My godfather, action king himself, Arjun Sarja. ஏன்னா எனக்காக அவர் வந்து எனக்கு லான்ச் பண்ணுவார். And story, screen play சார்னா எல்லாருக்கும் தெரியும் மாதிரி பேட்ரியாட்டிக் அப்படியெல்லாம் இருக்குது. ಇಲ್ಲಿ ಬಂದಿರೋ ಎಲ್ಲ ಪತ್ರಕರ್ತರಿಗೆ, ಮಾಧ್ಯಮದವರಿಗೆ ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் துருவா சர்ஜா. தமிழில் என்ன ரெண்டாவது படம் இது. ஃபர்ஸ்ட் படம் பேர் வந்து செமத்திமரு. இது நெக்ஸ்ட் செகண்ட் மூவி பேர் வந்து மார்டின். இந்த படம் அக்டோபர் 11th release ஆக போகிறது. தயவு செஞ்சு எல்லாரும் என்கரேஜ் பண்ணுங்க. I just want to thank all my technicians. Sekar sir இருக்கார் இங்கே. Hi. So Sekar sir, Sivarjun sir இருக்கார், my producer Uday K Mehta sir and Anand sir and my heroine Vaibhavi madam. Senior technicians have worked in this movie. Ravi Varma stunts பண்ணார், Ram Lakshman master and also Ganesh master stunts பண்ணார், and direction AP Arjun sir பண்ணார். And I just want to thank my godfather, action king himself, Arjun Sarja. ஏன்னா எனக்காக அவர் வந்து எனக்கு லான்ச் பண்ணுவார். And story, screen play சார்னா எல்லாருக்கும் தெரியும் மாதிரி பேட்ரியாட்டிக் அப்படியெல்லாம் இருக்குது. So it was very very big responsibility for the entire team, because என்ன அர்ஜுன் அங்கிள் ஸ்டோரி இது. We have tried our best to execute his story and screenplay. And I think, sorry, எனக்கு தமிழ் அவ்வளோ தெளிவாக வராது, ட்ரை பண்ணுறேன். தயவு செஞ்சு எல்லாரும் அக்டோபர் 11th படம் பார்த்து என்கரேஜ் பண்ணுறீங்க நான் நம்புகிறேன். Thank you so much. Jai Shriram, Jai Anjaneya.